மிடில் ஈஸ்டில் மீண்டும் பிரச்சனைகள் உள்ளன. போரை பற்றிய நிகழ்வுகள் மேலும் மோசமடைந்து வருகின்றன. நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், கடந்த பிப்ரவரி பதினோராம் தேதி வாஷிங்டன் போஸ்டில் எக்ஸ்க்ளூசிவாக ஒரு செய்தி அறிக்கை வந்தது. சுமார் ஆயிரத்தி ஐநூறு வரிகளில் இன்டைலாக இருந்தது. அதற்குள்ள அவர்கள் துல்லியமாக கூறுகிறார்கள், இஸ்ரேல் ஈரானின் அணு வசதிகளை தாக்குவதற்கு தயாராகி வருகிறது என்று. இது அமெரிக்க இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகளை கோட் செய்து அவர்கள் கூறிய செய்தி. இதை பற்றி இஸ்ரேல் எதுவும் பேசவில்லை, அமெரிக்க அதிகாரிகள் எதுவும் பேசவில்லை, யாரும் இதை பற்றி பதிலளிக்கவில்லை. என்றால் இது குளோபல் எக்ஸ்க்ளூசிவாக இருந்தது. அதை பற்றி மேலும் நானும் ஒரு வீடியோ செய்தேன். நான் கூறினேன், இப்படி ஒரு அறிக்கை வாஷிங்டன் போஸ்டில் இன்டெயில் ஆக கொடுக்கப்பட்டால் ஈரானின் அணு வசதிகளை எதிர்த்து அமெரிக்காவும் தயாராகி வருகிறது. ஏனென்றால் அவர்கள் ஆதரித்து இஸ்ரேலை கொண்டு அங்கு நுழைத்து தாக்குவதற்கான சாத்தியம் அதிகம். அந்த அறிக்கையில் எந்தெந்த அணு வசதிகள் எங்கெங்கே உள்ளன, அது ஒரு சிறிய முறையில் அதை பற்றியும் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. பின்னர் மேலும் நடந்த டாக்ஸை புரிந்து கொள்ளுங்கள். யுஏஇ மற்றும் சவுதி அரேபியாவும் இதே ஒரு அப்ரிஹென்ஷன் கூறின. அதாவது ஈரான் என்ற நாடு நுழைவை மிகவும் பயங்கரமாக அதிகரித்து வருகிறது. சீனா அவர்களுக்கு உதவுகிறது, ரஷ்யா அவர்களுக்கு உதவுகிறது. இது அந்த பிராந்தியத்தில் பதட்டத்தை உருவாக்குகிறது. ஏனென்றால் அலி கமேனி என்று சொல்லப்படும் நபர் எந்த காரணத்திற்காகவும் அணு ஆயுதங்களை பற்றி மேலும் விவாதிக்க தயாராக இல்லை. ஆனால் ஈரானிய ஆட்சி, அதாவது மசூத் பேஷகான் மற்றும் கூட்டாளிகள், இதை பற்றி அமெரிக்காவுடன் ஒரு பேச்சுவார்த்தை நடத்த தயாராக உள்ளனர் என்று ஈரானிய பத்திரிகைகள் ரிப்போர்ட் செய்துள்ளன. இப்போது நாம் ஒன்றிணைத்து வாசித்தால் இதற்குள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வு உள்ளது. கடந்த நாள் அமெரிக்காவின் middle east envoy Stephen Witkoff அவர் ஒரு கடிதத்தை, ட்ரம்பின் கடிதத்தை நேரடியாக அபுதாபி ஆட்சியாளரிடம் கொடுத்தார். புரிந்து கொள்ளுங்கள், இவை அனைத்தையும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். முன்பு பைடன் நிர்வாகம் அமெரிக்கா எப்போதும் பயன்படுத்தி கொண்டிருந்தது கத்தரை தான். நேரடியாக ஷிஃப்ட் செய்து முழுவதும், ஏனென்றால் கத்தரை அருகில் கொண்டு வரவில்லை, மாற்றி வைத்திருக்கிறார்கள். அபுதாபி ஆட்சியாளரிடம் இந்த கடிதத்தை கையளிக்கிறார்கள். அதாவது ட்ரம்ப் நிர்வாகம் ஈரானிய நிர்வாகத்துடன் அணு ஒப்பந்தங்களை பற்றியும் சாட்சியை பற்றியும் பேசுவதற்கும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் விவாதிப்பதற்கும் ஆர்வம் உள்ளது. அதன் இடமாக அபுதாபி அல்லது சவுதி அரேபியாவை தேர்ந்தெடுக்கலாம். ஏனென்றால் இருவரும் அமர்ந்து விவாதிப்பதற்கான இடத்தை தேர்ந்தெடுக்க அவர்களுக்கு ஆர்வம் உள்ளது. அதன் பேரில்தான் அபுதாபி ஆட்சியாளருக்கு இந்த கடிதத்தை கொடுக்கிறார்கள். அவர்கள் அந்த கடிதத்தை அலி கமேனிக்கு ஈரானிய தூதர் இதை கையளிக்கிறார். ஈரானிய வெளியுறவு அமைச்சர் தூதர் கையளிக்கிறார். இங்கேதான் நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான காரணி, அதாவது ஈரானிய ஆத்மீக ஷியா சுப்ரீம் அலி கமேனி இதை முழுமையாக ரிஜெக்ட் செய்தார்.
இந்த அமெரிக்க முன்மொழிவை, அதாவது பேச்சுவார்த்தை நடத்துவது, விவாதிப்பது, ஈரானிய தடைகளை விவாதிப்பது, ஈரானின் அணு ஆயுதங்களை விவாதிப்பது, அதன் பிறகு அங்கு நடந்த மக்கள் கூட்டத்துடன் விவாதித்த போது அவர்களிடம் கூறியது ட்ரம்ப் நிர்வாகம்தான். முன்பு வந்த நேரத்தில் ஈரான் பெற்ற பல சலுகைகள், அதாவது ஒபாமா கொண்டு வந்த சலுகைகள், அதை மாற்றியது ட்ரம்ப் தான். அதனால ட்ரம்பை அந்த விஷயத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. முதலில் அமெரிக்கா ஈரான் எதிராக உயர்த்தி வைத்திருக்கும், நிலைநிறுத்தி வைத்திருக்கும் தடைகளை வித்ரா செய்தால் எங்களுக்கு மேலும் விவாதிக்க ஆர்வம் உள்ளது. அதுவும் இல்லை, அவர்களின் அடையாளம், அதாவது அணு ஆயுதங்களுடன் தொடர்புடைய ஒரு சிறப்பு முறையில் எல்லாவற்றையும் ஒன்றிணைத்து அமெரிக்கா தயாரிக்கும் முறையில் ஒரு விவாதம் அவர்களுக்கு ஆர்வம் இல்லை என்று அலி கமேனி கூறுகிறார். அதை ஆதரித்து ஈரானிய ஜனாதிபதி மசூத் கான் கூறுவது, அமெரிக்காவுக்கு போர் வேண்டும் என்றால் செய்யலாம், எங்களுக்கு பல விஷயங்களுக்கு லிமிட் உள்ளது. அவரின் அறிக்கை நேற்று வந்தது, இன்று கமேனியின் அறிக்கை வந்தது. நாம் இவை அனைத்தையும் ஒன்றிணைத்து படிக்கும்போது புரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. அதாவது ஈரானிய அணு ஆயுதங்கள் இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல அச்சுறுத்தல், சவுதி அரேபியாவுக்கு அச்சுறுத்தல், யுஏக்கு அச்சுறுத்தல், அந்த பிராந்தியம் முழுவதும் அச்சுறுத்தல். ஏனென்றால் இப்போது அந்த நாட்டின் பொருளாதார நிலை மிகவும் மோசமாக உள்ளது. அங்கு மக்கள் அனைவரும் எதிரானவர்கள். அதாவது பெரும் பகுதி மக்கள் அங்கு ஷியா ஆட்சிக்கு எதிராக, இந்த மத வெறியர்களுக்கு எதிராக மிகவும் எதிரானவர்கள். சிறப்பு முறையில் இதை முன்னேற்றினால் மேலும் ஈரான் தலையிடாது. அதாவது ஒத்துழைத்து முன்னேற ஆர்வம் இல்லை என்றால் அமெரிக்க ஆதரவுடன் ப்ரீ எம்டிவ் ஸ்ட்ரைக் ஈரானில் நடத்துவதற்கான சாத்தியம் உள்ளது. அதாவது ஒரு வாரத்தில் அல்லது இரண்டு வாரங்களுக்குள் இதை நடத்துவதற்கான சாத்தியம் இஸ்ரேலுக்கு உள்ளது. ஏனென்றால் அப்படித்தான் இந்த ரிப்போர்டுகள் அனைத்தையும் பார்க்கும்போது நமக்கு புரியும். ஏனென்றால் இஸ்ரேல் தயாராக உள்ளது. அதை பற்றி அமெரிக்க தளங்களில் இருந்து இஸ்ரேலி விமானங்களுக்கு ரீஃபியூலிங் வசதிகள் மட்டும் கொடுத்தால் போதும். இவர்கள் கூறிய அந்த ரிப்போர்ட்டில் கூறுவது சுமார் நான்கு மணி நேரம் நான்கு மணி நேரம் கொடுத்தால் ஈரானின் அணு வசதிகள் அனைத்தையும் முடித்து கொடுக்கலாம். இந்த முறையில்தான் இஸ்ரேலுடன் தொடர்புடைய இந்த வாஷிங்டன் போஸ்டில் ரிப்போர்ட் கூறுகிறது. அதாவது நான் இப்பொழுது இதை முடிக்கும் பகுதி, ஈரான் இந்த சந்தர்ப்பத்தை பொறுத்து அமெரிக்காவுடன் விவாதித்து இந்த அணு ஆயுதங்களை தற்காலிகமாக ஃப்ரீஸ் செய்ய தயாராக இல்லை என்றால் மிடில் ஈஸ்ட் மேற்கு ஆசியாவில் உள்ள பல நாடுகளின் ஆர்வம் என்று கூறுவது அவர்களின் பாதுகாப்பையும் அந்த நாட்டில் உள்ள மக்களையும் இது ஈரானின் அணு ஆயுதங்களை பாதிக்கும் சாத்தியம் உள்ளது.
மற்றொரு புள்ளி என்று கூறுவது, மசூத் பெஷகான் ரஷ்யாவுடன் விவாதித்த போது புடின் இவர்களுக்கு உதவலாம் என்று கூறினார். விளாடிமிர் புடின். அதாவது இவர்களுக்கு அணு வசதிகளை விரிவுபடுத்துவதற்கும் அதன் பொருட்களையும் ரஷ்யன் தொழில்நுட்பத்தை கையளிப்பதற்கும் தயாராக உள்ளதாக இவர்கள்தான் கூட்டு பிரஸ் கான்பரன்ஸில் கூறியுள்ளனர். புடினுடன் மசூத் கடந்த மாதம் நடத்திய விசிட்டில். இவை அனைத்தையும் படித்து பார்த்தால், இன்றைய ஒரு சந்தர்ப்பத்தில் இப்போது இஸ்ரேல் நுழைந்து ஈரானை தாக்கினால் ரஷ்யாவால் எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் ரஷ்யாவின் நிலைமை பரிதாபகரமானது. அவர்கள் உக்ரைனில் ஈடுபட்டுள்ளனர். அது மற்றொரு பிரச்சனையாக போகிறது. இப்புறம் இஸ்ரேல் நுழைந்து இதை அங்கு தள்ளினால், இதனுடன் அங்கு உள்ள எந்த எதிர்ப்பும் இப்போது ஹமாஸின் ஆதரவாக இருந்தாலும், அதேபோல் மற்ற பிராக்சி மிலிஷியா குழுக்கள் உள்ளன, அதன் ஆதரவாக இருந்தாலும், இவை அனைத்திற்கும் கொடுக்கும் ஈரானின் இந்த தோற்றம் முழுவதுமாக இல்லாமல் போகும். அதேபோல் ட்ரம்ப் நிர்வாகம் மற்றும் இஸ்ரேலுக்கும் இந்த சவுதிக்கும் யுஏக்கும் ஆர்வம் உள்ளதைப் போல இந்த பாலஸ்தீனுடன் தொடர்புடைய காசாவின் பிரச்சினைக்கு யாரும் ஆதரவளிக்கும் அந்த நேரத்தில், ஏனென்றால் இதை முழுவதுமாக தள்ளி முடித்துவிட்டால் இவர்களை நேரடியாக ஜோர்டானில் எகிப்துக்கு கொண்டு செல்ல முன்பு இவர்களுக்கு பெரிய தடை எதுவும் இருக்காது. இதற்குள் ஜியோ பாலிடிக்ஸ் உள்ளது. இப்போதைய சந்தர்ப்பத்தில் உருவாகும் ஒரு வோலடைல் சூழ்நிலை உள்ளது. அதை எப்படி பயன்படுத்தி மாற்றி எடுக்கலாம் என்பதுதான் இப்போதைய ஒரு முக்கியமான விவாதம் என்று கூறப்படுகிறது. அதை பற்றி மேலும் நாம் பார்த்தால், பெரும்பாலும் ஒன்று அல்லது இரண்டு வாரங்களுக்குள் இஸ்ரேலின் ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் நாம் எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் அதனுடன் ஈரான் என்று கூறுவது முழுவதுமாக டவுன் ஆகும். ஏனென்றால் அது மட்டுமல்ல, அவர்களின் மின்சாரம் அனைத்து வசதிகளையும் நுழைந்து தாக்கி முடித்துவிட்டால் இப்போதைய ஆட்சி ஷியா ஆட்சி கூட தவறி விழும் சாத்தியமும் அதிகம். இவை அனைத்தையும் கணக்கிடும் போது இந்த நிகழ்வு வருவதற்கான, அதாவது போர் ஸ்ட்ரைட்டாக வருவதற்கான சாத்தியம் அதிகம். ஈரான் இந்த கூறிய விஷயங்கள், அதாவது அமெரிக்கன் நிர்ணயங்களுடன் முன்னேறவில்லை என்றால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இஸ்ரேல் நுழைந்து தாக்குவதற்கான சாத்தியம் மிகவும் அதிகம்.